الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாளிகையிலே மார்க்கத்தை அறிந்து செயல்பட வேண்டுமென்ற மிக உயரிய ஒரு நோக்கத்தோடு இவ்விடத்திலே நாங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று மக்களிடத்திலே மார்க்கத்தை பற்றி சரியான விளக்கங்கள், அறிவுகள், குர்ஆனை பற்றியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை பற்றியும் சரியான முறையிலே தெளிவில்லாததன் காரணமாக மக்களுக்கு மத்தியிலே பல அறிவுகள் இருந்தும், அதாவது உலகத்தையே வெல்லக்கூடிய அளவுக்கு அறிவிலே முன்னேறி இருந்தும் அல்லாஹ்வை மறு அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவர்களும் ரசூலை ஏற்றுக்கொள்ளாதவர்களும், அது மாத்திரமின்றி இன்னும் மறுமையை நிராகரிக்கக்கூடிய மக்களும், அது மாத்திரமின்றி முஸ்லீம்களாகிய எங்களுக்கு மத்தியிலே கூட அல்லாஹ்வையும் ரசூலையும் ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் அவ்விருவரையும் விட்டுவிட்டு யாரையெல்லாம் பின்பற்றக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் பார்க்கின்றோம். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்று பார்த்தோம் என்று சொன்னால், உண்மையிலேயே மார்க்கத்தை படிக்க வேண்டும், குர்ஆனை படிக்க வேண்டும், ஹதீஸை படிக்க வேண்டும் என்ற ஆசை மக்களுக்கு மத்தியிலே எடுபட்டு போனதுதான் காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. குர்ஆனை படிப்பதனுடைய சிறப்பை மக்கள் அறியவில்லை, ஹதீஸை படிப்பதனுடைய சிறப்பை அறியவில்லை. அதனால் வழிகேட்டிலே மக்கள் போய்கொண்டிருக்கின்றார்கள். இன்று குர்ஆனையும் ஹதீஸையும் விட்டுவிட்டு வேற எதன் பக்கம் படிப்பதற்கு வாருங்கள் என்று மக்களை அழைத்தால் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை, இளைஞர்கள், வாலிபர்கள் யாரை பார்த்தாலும் ஒரு குர்ஆனை படிக்க வேண்டும், ஒரு ஹதீஸை படிக்க வேண்டும் என்று நாங்கள் அவர்களுக்கு அழைப்பு விடுத்தோம் என்று சொன்னால் அதை படிப்பதற்காக வேண்டி முன் வருவதிலே சற்று தாமதம் பின்னடைவார்கள். ஏன் காரணம் என்று சொன்னால் அதனுடைய பொறுமதியை அவர்கள் விளங்கவில்லை. அது எந்த அளவுக்கு உயரியது, அதை படித்தவர்கள் அவர்களுக்குரிய அந்தஸ்து மதிப்பு அல்லாஹ்விடத்திலே எவ்வளவு உயர்த்தியானது என்பதை மக்கள் அறியாததன் காரணமாக, பெற்றோர்கள் விளங்கெடுக்காததன் காரணமாக தனது பிள்ளைகளுக்கு குர்ஆனை பற்றி ஹதீஸை பற்றி அதை படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை ஊட்டவில்லை. அதனால்தான் வளர்ந்து வரக்கூடிய வாலிபர்களுக்கு மத்தியிலே, சிறுவர்களுக்கு மத்தியிலே குர்ஆனை படிக்க வேண்டும், ஹதீஸை படிக்க வேண்டும். இதன் மூலமாகத்தான் மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே எங்க எங்களுக்கு த மறுமையிலே தப்ப முடியும். நரகத்தை விட்டும் பாதுகாப்பதற்கும் சொர்க்கத்தை நுழைவதற்கும் முக்கியமான ஒன்று இருக்கும் என்று சொன்னால் அது குர்ஆனை படிப்பதாக இருக்கின்றது, ஹதீஸை படிப்பதாக இருக்கின்றது. ஏன் தெரியுமா? கல்வியினுடைய சிறப்பு, குர்ஆனை படிப்பதனுடைய சிறப்பு, ஹதீஸை படிப்பதனுடைய சிறப்பை பற்றி ஏராளமாக பல குர்ஆனுடைய வசனங்களும் பல ஹதீஸ்களும் எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றது. கல்வியின் சிறப்பை பற்றி பார்க்கும் பொழுது ஒரு அறிஞர் இவ்வாறு சொல்கின்றார். ஆலிமுடைய சிறப்பு, இல்மு கொடுக்கப்பட்ட ஒரு அறிஞருடைய சிறப்பை சிறப்புக்கு குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வசனமே போதும். அது என்ன வசனம் தெரியுமா? உலகத்தில் அனுப்பப்பட்ட ஒவ்வொரு தூதர்மாரும் ஒவ்வொரு நபிமாரும் அனுப்பப்பட்ட காரணம் என்னென்று பார்த்தோம் சொன்னால், அல்லாஹ்வை மாத்திரம் வணங்க வேண்டும். இந்த ஓரிரை கொள்கையை நிலைநாட்டுவதற்காக வேண்டித்தான் ஒவ்வொரு தூதரும் உலகத்திலே அனுப்பப்பட்டார்கள். அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு தஆலா மனிதனை படைத்துவிட்டு மக்களிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம்தான், என்னை மாத்திரம் வணங்க வேண்டும், வணங்குவதற்கு தகுதியானவன் நாம் மாத்திரம்தான். இதைத்தான் அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு தஆலா ஒவ்வொரு தூதருக்கும் வஹியாக அறிவித்த விஷயம். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லா ஹுவ வல் மலாயிகத்து வ உலுல் இல்மி. அல்லாஹ் தஆலா வணங்குவதற்கு தகுதியானவன் ஒருவன் தான் என்று சொல்லக்கூடிய அந்த ஓரிரை கொள்கைக்கு சாட்சியாளராக, அதுதான் சரியான கொள்கை என்பதற்கு சாட்சியாளராக மூவரை எடுக்கின்றான். அதிலே ஒன்று அல்லாஹ்வே சாட்சியாக வருகின்றான். அதிலே ஒருவர் அல்லாஹ் தான் வணங்குக்கு தகுதியான என்ற இந்த ஓரிரை கொள்கை கலிமாவுக்கு சாட்சியாளராக அல்லாஹ்வே வருகின்றான். நான் தான் சாட்சி. நான் எவ்வாறு சாட்சியாகின்றேன்? எனது படைப்பினங்களை பார், எனது ஆற்றலை பார், எனது வல்லமையை பார். பார்க்கும் பொழுது வணங்குவதற்கு தகுதியானவன் நான் மாத்திரம்தான் என்கிறது உனக்கு புரியலாம். வணங்குவதற்கு தகுதியானவன் கடவுளாகிய இறைவனாகிய அல்லாஹ்வை தவிர யாரும் கிடையாது என்பதை உணரலாம். இரண்டாவதாக அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வல் மலாயிகா, மலக்குமார்களும் அல்லாஹ் மாத்திரம்தான் இருக்கின்றான் வணங்குக்கு தகுதியான் என்பதற்கு மலக்குமார்களும் சாட்சியாளர்களாக இருக்கின்றார்கள். அவர்களும் சாட்சி பார்க்கின்றார்கள், அல்லாஹ்வை மாத்திரம்தான் வணங்க வேண்டும். மூன்றாவதாக அல்லாஹ் சொல்கின்றான், வ உலுல் இல்மி, இல்மு கொடுக்கப்பட்டவர்கள், அறிவு கொடுக்கப்பட்டவர்கள், மார்க்க ஞானிகள், மார்க்கத்தை படித்தவர்களும் அல்லாஹ்வை மாத்திரம்தான் வணங்க வேண்டும் என்பதற்கு சாட்சியாளர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கின்றான். எனவே ஏக இறைவனை வணங்க வேண்டும். அந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவுக்கு சாட்சியாளராக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மலக்குமார்களுக்கு பின்னால் அறிவு கொடுக்கப்பட்ட அறிஞர்களை சுட்டிக்காட்டுகின்றான் சொன்னால் கல்வி கொடுக்கப்பட்டவருடைய சிறப்பு எந்த அளவுக்கு என்பதை இதன் மூலமாக அறியலாம். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா, அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட படைப்பினங்களில் உலகத்திலே பல கோடிக்கணக்கான படைப்பினங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கின்றான். இந்த படைப்பினங்களிலே அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை சரியான முறையில் நிலைநாட்டக்கூடியவர்கள், மறுமையை பயந்து தனது வாழ்க்கையை ஓட்டக்கூடியவர்கள் யார் தெரியுமா? அறிந்தவர்கள். எதை அறிந்தவர்கள்? மார்க்கத்தை படித்தவர்கள், குர்ஆனை படித்தவர்கள், ஹதீஸை படித்தவர்கள். இவர்கள் தான் அல்லாஹ்வை அஞ்சுவதிலே முதலிடம் உள்ளவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கின்றான் என்று சொன்னால், மார்க்க கல்வி படிப்பதிலே எமது ஆர்வம், எமது தேற்றம் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்பதை இந்த ரெண்டு வசனங்களையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். இன்னொரு ஹதீஸ்லே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்லாத்திலே கலிமாவுக்கு பின்னால் இரண்டாவது கடமை தொழுகை. தொழுகைக்கு நிலை தொழுகை நிலைநாட்டுவதாக இருந்தால் ஜமாத்துடன் தொழும் பொழுது யார் தகுதி?
சாதாரண எல்லா மக்களும் தகுதியா என்று பார்க்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல படித்தரங்களை வைத்தார்கள். ஒரு கூட்டம் இருக்கின்றது, அந்த கூட்டத்திலே பலதரப்பட்ட மக்கள் இருக்கின்றார்கள், அறிஞர்களும் இருக்கின்றார்கள், சாதாரண மக்களும் இருக்கின்றார்கள், குர்ஆனை படித்தவர்களும் இருக்கின்றார்கள், ஹதீஸை படித்தவர்களும் இருக்கின்றார்கள், மார்க்கத்துக்காக வேண்டி தியாகம் செய்யக்கூடிய தியாகிகளும் இருக்கின்றார்கள் என்று சொன்னால் இவர்களிலே யாரை முற்படுத்த வேண்டும், இமாமத் செய்வதற்கு யாரை முற்படுத்த வேண்டும் என்று சொல்லும் பொழுது யஉம்முல் கௌம அக்ரஅஹும், யஉம்முல் கௌம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதாவது குர்ஆனை யார் நல்ல முறையிலே ஓதுவாரோ, குர்ஆனை நல்ல முறையிலே யார் ஓதுவாரோ அவர்தான் ஒரு கூட்டத்துக்கு தலைமை தாங்குவார், இமாமத் செய்வார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பின்னர் சொன்னார்கள், அனைவருமே குர்ஆனை நல்ல முறையிலே விளங்கி ஓதக்கூடிய மக்களாக இருந்தால் இவர்களில் யாரை முற்படுத்துவதென்று சிக்கல் வந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், வைன்கானு ஃபில் கிராஅத்தி சவாஅன், அவர்களிலே அனைவரும் குர்ஆனை ஓதக்கூடிய விதத்திலே சமமானவர்களாக இருந்தால் ஃபஅலமுஹும் பிஸ்ஸுன்னஹ், அதிலேயும் குர்ஆனுடைய அறிவுடன் சுன்னாவை பற்றி ஹதீஸை பற்றி யாரிடத்திலே கூடுதலான அறிவிருக்கின்றதோ அவர்தான் அந்த கூட்டத்துக்கு இமாமத் செய்ய வேண்டும். பாருங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வியிலே யாருக்கு முன்னுரிமை இருக்கின்றதோ, கூடுதலான அறிவு எவரிடத்தில் இருக்கின்றதோ அவர்தான் தொழுகைக்கு இமாமத் செய்ய வேண்டும் என்று சொல்கின்றார்கள் சொன்னால் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை எங்களுக்கு அறியலாம். இது மாத்திரமின்றி நிறைய ஹதீஸ்களை நாங்கள் கேட்பட்டிருக்கின்றோம். யார் அல்லாஹ், அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் கூட ஒரு விடயத்தை நீங்கள் கூடுதலாக கேட்க வேண்டும் என்று சொன்ன ஒரு ஒரே ஒரு விடயம் இருக்கும் என்று சொன்னால் இல்மு, அறிவு. வகுர் ரப்பி ஜித்னி இல்மா, நபியே நீங்கள் சொல்லுங்கள், இறைவா எனக்கு அறிவை அதிகப்படுத்தி தருவாயாக என்று துஆ கேட்கும்படி சொல்லியிருக்கின்றான். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன் வல்லதீன லா யஅலமூன். நபியே நீங்கள் கேளுங்கள், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் ஒன்று ஒரு ஒன்றுக்கு சமமாகுவார்களா என்று கேளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். சொன்னால் கல்வியினுடைய முக்கியத்துவம், மார்க்க அறிவு எந்த அளவுக்கு நமது வாழ்க்கை வாழ்க்கையிலே செயல்பட வேண்டும், கற்க வேண்டும், படிக்க வேண்டும், வாழ்க்கையிலே செயல்படுத்த வேண்டும் என்பதை இந்த வசனங்கள் எங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்திருக்கின்றது என்று நாங்கள் பார்ப்போம். குர்ஆனை பற்றி படிக்காதன் காரணமாக, ஹதீஸை பற்றி படிக்காதன் காரணமாக எவ் எவ்வளவு வழிகேடுகள் மக்களுக்கு மத்தியிலே வருகின்றது. பார்க்கலாம், உலகத்தையே வெல்லக்கூடிய அளவுக்கு தன்னிடத்திலே பெரிய அறிவிருக்கும், அவர் பெரிய ஒரு இன்ஜினியராக இருப்பார், அல்லது ஒரு வைத்தியராக இருப்பார், அல்லது பெரும் பெரும் பேச்சாளராக இருப்பார்கள். ஆனா அல்லாஹ்விடத்திலே கொஞ்சம் சற்று சிந்தித்து பாருங்கள், குர்ஆனை பற்றி ஹதீஸை பற்றி அறிவில்லாமல் வாழ்ந்து வழிகேட்டிலே கலிமாவை ஏற்றுக்கொள்ளாமல் மரணித்தார்கள் சொன்னால், சாதாரண முறையிலே ஒரு கலிமா சென்ற மனிதனுக்கும் அவனும் சமமாவார்களா? சமமாட்டார்கள். ஏன் தெரியுமா? அவன் அல்லாஹ்வை அஞ்சவில்லை, அல்லாஹ்வுக்கு பயப்படவில்லை. எத்தனையோ மக்களை பார்க்கலாம், கல்லை வணங்குகின்றார்கள், கல்லை கண்டால் தனது பிற்பகுதியை உயர்த்தி காட்டுகின்றார்கள். ஆனா சாதாரணமாக ஒரு அப்துல்லாவாக இருக்கக்கூடியவர், ஒரு உஸ்மானாக இருக்கக்கூடியவர், அப்பாவி, அவரை பார்த்து கவனம் செலுத்தக்கூடிய மக்கள் கூட யாரும் இருக்க மாட்டார்கள். அவர் வழங்கெடுத்திருக்கிறார், அந்த கல்லினால் எந்தொன்றும் செய்ய முடியாது, அந்த கல்லினால் எந்தொன்றும் செய்ய முடியாது என்ற அறிவு, அல்லாஹ்வுடைய அச்சம் அவருடைய உள்ளத்தை இருப்பதன் காரணமாக இவர் சொர்க்க நுழைகின்றார். அதை வணங்கியவர் பெரும் பெரும் வாகனங்களில் செல்லக்கூடியவர்கள் நரகத்துக்கு போகின்றார். எதன் காரணமாக? மார்க் அறிவின் காரணமாக. அல்லாஹ்வை பற்றி எவ்விடத்திலே அச்சம் இருக்கின்றதோ அவர்கள் தான் உலமாக்கள், அறிஞர்கள். நாங்கள் எதை அறிந்திருக்கின்றோமோ அந்த விடயங்களை எமது வாழ்க்கையிலே செயல்படுத்த வேண்டும். உண்மையிலே நாங்கள் பார்க்கின்றோம், ஷைத்தான் குர்ஆனை படிப்பதற்கும் ஹதீஸை படிப்பதற்கும் ஒரு காலம் இடம் கொடுக்க மாட்டான். எங்களிலே பார்க்கின்றோம், வாலிபர்களை கொஞ்சம் எடுத்து பாருங்கள், வயோதிபர்களை எடுத்து பாருங்கள். மார்க்க அறிவை படிப்பதாக இருந்தால் எவ்வளவுக்கு அவருக்கு மத்தியிலே பலகீனம் இருக்கின்றது. அதே சந்தர்ப்பத்திலே மார்க்க அறிவை படிப்பதற்காக வேண்டி அலையக்கூடிய ஒரு அரை மணித்தியாரமாக இருக்கலாம், அல்ல ஒரு மணித்தியாரமாக இருக்கலாம். அதே சந்தர்ப்பத்திலே ஒரு உலக கல்வி, அதாவது உலக விடயத்துக்காக வேண்டி, உலக லாபத்துக்காக வேண்டி, ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி நாங்கள் மக்களை அழைத்தால் ஓடோடி போட்டி போட்டு வருவார்கள். அதே நேரத்திலே குர்ஆனை படிப்பதற்காக வேண்டி, ஹதீஸை படிப்பதற்காக வேண்டி அழைப்பு விடுக்கப்பட்டால் யாரும் வரமாட்டார்கள். ஏன் காரணம்? பொறுமதி கிடையாது. உண்மையிலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமஹு. உங்களிலே சிறந்தவர் யார் தெரியுமா? குர்ஆனை படித்து மற்ற மக்களுக்கு கற்றுக் கொடுப்பவர். குர்ஆனை படித்து மற்ற மக்களுக்கு கற்றுக் கொடுப்பவர். ஆனா இந்த வசனங்களை, இந்த குர்ஆனுடைய வசனங்களையும் ஹதீஸுடைய வசனங்களையும் அந்த சஹாபாக்கள் விளங்கியதன் காரணமாகத்தான் அனைத்தையும் விட்டுவிட்டு இதன் பக்கம் தனது வாழ்க்கையை, இதிலேயே தனது வாழ்க்கையை கழித்தார்கள். எமது முன்னோர்களாகிய அந்த சஹாபாக்களை பாருங்கள், அவர்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் அறிவில்லாமல் செய்ய மாட்டார்கள், அறிந்து செயல்படுவார்கள். வாயில் இப்னு ஹுஜர் என்று செல்லக்கூடிய ஒரு சஹாபி இருக்கின்றார். தொழுகையுடைய அதிகமான சட்டங்களை ரிவாஜ் செய்யக்கூடிய, அறிவ அறிவக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சஹாபி.
அவருடைய உள்ளத்தில் ஒரு ஆசை பாருங்கள், எத்தனையோ ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்திலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு தொழுகின்றார்கள் என்பதை பார்த்து நான் தொழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு மக்காவுக்கு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவதை பார்த்துவிட்டு அவர் மக்களுக்கு இவ்வாறு தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள் என்று அறிவிக்கின்றார்கள் என்று சொன்னால், அந்த சஹாபியுடைய உள்ளத்திலே எமது எமது பார்வையிலே சாதாரண இருக்கக்கூடிய இந்த தொழுகை அவருடைய பார்வையிலே எவ்வளவு மகத்தானதாக இருந்து இருந்திருக்கும். நாங்கள் தொழுகை பற்றி எந்த அளவுக்கு தேடி பார்த்திருக்கின்றோம்? அவர் ஒவ்வொரு ருக்குனாக, ஒவ்வொரு உறுப்பாக, ஒவ்வொரு தஸ்பீகாக அந்த வாயில் இப்னு ஹுஜ்ரன் செல்லக்கூடிய சஹாபி அறிவிக்கிறார் என்று சொன்னால், நாங்கள் எவ்வளவு காலம் இஸ்லாத்திலே வாழ்கின்றோம், ஆனா தொழுகையை பற்றி எந்த அளவுக்கு அறிந்திருக்கின்றோம், எந்த அளவு தேடி இருக்கின்றோம், எந்த அளவு படித்திருக்கின்றோம்? சஹாபாக்களை பாருங்கள், கல்விக்காக வேண்டி ஒருவர் வியாபாரத்தில் செல்வதாக இருந்தால் காலையிலே செல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்முடைய மஜ்லிஸுக்கு அவரிடத்தில் ஒருவரை நியமித்து விட்டு இவர் வியாபாரத்துக்காக வேண்டி போவார். அவர் வியாபாரம் செய்துவிட்டு வந்தால் அடுத்த நாளைக்கு இவர் நிற்பார். இவ்வாறு அவர்களுக்கு மத்தியிலே ஒரு அமைப்பிலே அவர்கள் கல்வியிலே ஆசையுள்ளவராகவும் மார்க்கத்தை படிக்க வேண்டும், மார்க்கத்தை எத்தி வைக்க வேண்டும், இதுதான் மறுமையிலே எங்களுக்கு மூத்துக்கு பின்னால் பிரயோஜனம் தரக்கூடிய ஒன்று இருக்கும் என்று சொன்னால் இந்த கல்விதான் என்பதை அவர்கள் விளங்கெடுத்தார்கள். குர்ஆனை படிக்க வேண்டும், மக்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையின் காரணமாக அந்த சஹாபாக்களிடத்தில் இதை பார்க்கலாம். எங்களிடத்திலே மிகவும் அது குறைவாக இருக்கின்றது. உண்மையிலேயே மார்க்க அறிவை படிப்பதை விட சிறந்த ஒரு கல்வி உலகத்திலே எதுவும் கிடையாது. அடிப்படையில் குர்ஆனையும் ஹதீஸையும் படிப்பதுதான் உலகத்திலே ஆக சிறந்த கல்வி. அதற்கு பின்னால அதுக்கு எதுவெல்லாம் உதவியாக இருக்குமோ அதை படிப்பதற்கு, அதை விளங்கெடுப்பதற்கு, அதன்பால் செயல்படுவதற்கு என்னென்ன கல்வியா கல்வியெல்லாம் உதவியாக இருக்குமோ அவருடைய எண்ணத்தை பொறுத்து அதற்கும் அதே கூலி கொடுக்கப்படும். அதற்கும் அவர் குர்ஆனை படித்தவருடைய ஹதீஸை படித்தவருடைய கூலி அவருக்கும் கொடுக்கப்படும். ஏன் தெரியுமா? அந்த குர்ஆனையும் ஹதீஸையும் படிப்பதற்கு உதவியாக இருந்த கல்வியின் காரணமாக. இன்று குர்ஆனை படிப்பதற்காக வேண்டி, ஹதீஸை படிப்பதற்காக வேண்டி நாங்கள் இன்னொரு கல்வி அதனுடன் சேர்த்து படிப்போம் என்று சொன்னால் அதற்கும் அதே கூலி கொடுக்கப்படும். ஏன் தெரியுமா? அடிப்படையிலே அவர் குர்ஆனை படிக்கின்றார், ஹதீஸை படிக்கின்றார். அதனால நாங்கள் எந்த ஒரு கல்வியை மட்டம் தட்டுவது கிடையாது. மாற்றமாக அடிப்படையிலே நோக்கம் இருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய பொருத்தம். நாம் படிக்கக்கூடிய கல்வியின் மூலமாக நான் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற வேண்டும். இல்லாவிட்டால் அவர் எதை படித்தாலும் அது வீணாகத்தான் மறுமையிலே ஆகிவிடும். அடிப்படை அறிவிருக்க வேண்டும். எவ்விடத்திலே அடிப்படை அறிவு இல்லையோ வழிகேட்டிலே போய்விடுவான்.
அவர்களே மார்க்கத்தை பற்றி தெளிவிருக்காது, பல பிதத்களை செய்வார்கள், சிறுக்கான காரியங்களை செய்வார்கள். ஏன் காரணம்? அவர்களே சரியான கல்வி கிடையாது. ஒரு அழைப்பாளனாக இருந்தால், மார்க்கத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு அழைப்பாளியாக இருந்தால் அவரிடத்திலே கட்டாயமாக மார்க்க கல்வி இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், குல் ஹாதிஹி சபீலி, நபியை நீங்கள் சொல்லுங்கள், இதுதான் எனது வழிமுறை. அதுஉ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் நான் அழைக்கின்ற மக்களை, அலா பசீரத்தின், நான் தெளிவானது தெளிவானதின் மீது அழைக்கின்றேன். நான் எதன் பக்கம் அழைக்கின்றேனோ அந்த அறிவு, அந்த விஷயத்திலே நான் தெளிவாக இருந்து கொண்டிருக்கின்றேன். நான் எதன் பக்கம் அழைக்கின்றேனோ அதனிலே அந்த விஷயத்திலே நான் தெளிவாக இருந்திருக்கின்றேன். அழைப்பாளரிலே கட்டாயமாக மார்க்கத்தை பற்றி தெளிவிருக்க வேண்டும், சரியான அறிவிருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அவர்களும் வழிகேட்டின் பக்கம் அழைப்பார்கள், நரகத்தின் பக்கம் அழைப்பார்கள். ஏன்? மார்க்கத்தை பற்றி தெளிவில்லாத காரணமாக. எனவே ஒவ்வொருவரும் மார்க்கத்தை படிப்பதற்கு ஆசை வைக்க வேண்டும். எமது பிள்ளைகளுக்கு சின்ன வயதிலிருந்தே குர்ஆனை படிப்பதற்கும் ஹதீஸை படிப்பதற்கும் ஆசை ஊட்ட வேண்டும். பெற்றோர்களாக இருந்தாலும் என்ன, சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் என்ன, தாய்மார்களுக்கு, எமது பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அடிப்படை அறிவாகிய இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் படிப்பதற்குரிய வளங்களை கொடுக்க வேண்டும். அதனுடைய ஆசையை ஊட்ட வேண்டும், அதன் பக்கம் அழைக்க வேண்டும். இதுதான் மறுமையிலே இல்மு யுன்தஃபா பிஹி, பிரயோஜனம் தரக்கூடிய அறிவென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அந்த அடிப்படையில் வாழ்ந்து செயல்படுவதற்கு வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.